Thendrale Mella Pesu சீரியல்ல நம்ம இளமதி பரமனை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஆனா பரமன் தான் இப்ப வீட்ல இல்லையாச்சே. ஸோ இப்ப பரமன் வந்து பார்த்தீங்கன்னா, கோயில்ல அந்த பாழடைஞ்ச கோயில்ல தான் இருக்கிறாப்ல. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, பரமனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஸோ ஃபோன் கால் வந்த உடனே கிளம்பி போயிடுறாப்ல. மத்த ஆட்கள் எல்லாம் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. ஸோ போற வழியிலேயே இளமதி பரமன் ஆட்டோவில் போறத பார்த்துடுறாங்க. இருந்தாலும் பின்தொடர்ந்து போகாம நேரா பரமனோட வீட்டுக்கு தான் போறாங்க. அங்க போய் பார்த்தா அந்த வீடே பாழடைஞ்ச பங்களா மாதிரி தான் இருக்கு. அங்க போய் பார்த்தா அங்க சில்வண்டு மட்டும்தான் இருக்கிறாப்புல. ஸோ பரமன் எங்க அப்படின்னு கேட்க, பரமலாம் இங்க இல்ல, வந்துடாத அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாப்புல. ஸோ இளமதியும் ஏமாந்து போயிடுறாங்க. இப்ப போற வழியில நம்ம எஸ்ஐ ரிஷிய பரமன் பார்க்கிறாப்ல. வழிமறைச்சி வந்து பாத்தீங்கன்னா, என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நீ இப்படி போலீஸ் வேலையில இருந்துகிட்டு உன்னோட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுன இல்லையா, இதுவே உன்னோட உயர் அதிகாரி கிட்ட இப்படி நடந்துக்குவியா, இப்படி போலீஸா இருந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா அநியாயமா நடந்துகிட்டா எப்படி? ஸோ இப்ப பாரு, உன்னைய சஸ்பெண்ட் பண்ண வச்சதே நாங்க தான், இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு பெரிய மனசு பண்ணி உன் சஸ்பெண்ட் ஆர்டரை நான் கேன்சல் பண்ணிட்டேன், பொழைச்சுப்போ பொழைச்சுப்போ, இது நான் உனக்கு போடுற பிச்சையா போகட்டும் அப்படின்னு நம்ம பரமன் எஸ்ஐய அவமானப்படுத்தி அனுப்பிச்சு வச்சிட்றாப்புல. இதுக்கப்புறம் நம்ம பரமன் நேரா கலாமாவை தான் பார்க்க வராப்புல. கலாமா இருந்துக்கிட்டே, ஏண்டா உனக்காக தானே நான் பெரிய இடத்துலலாம் பேசி அவனுக்கு சஸ்பெண்ட் வாங்கி கொடுத்தேன், நீ என்னடானா அந்த சஸ்பெண்ட் ஆர்டரை கேன்சல் பண்ண வச்சுட்டியே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லம்மா, இவனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சஸ்பெண்ட் ஆகி வெளியிலலாம் வீட்லயே முடக்கி வைக்கக்கூடாது, நம்ம கண்ணு முன்னாடியே வச்சுக்கிட்டு உனக்கு நாங்க தாண்டா பிச்சை போட்டோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணணும், அதை அவன் நினைக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரம ஒரு கணக்கை போட்டு வைக்கிறாங்க. இப்ப கலாமாவோட ஆசை என்ன, வர்ற கவுன்சிலர் எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்கணும். ஸோ அதை பரமன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கவலையே படாதம்மா, உங்களை இப்போ கவுன்சிலர் ஆக்குறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கலாமா பயங்கரமான வில்லியா இருப்பாங்க இந்த சீரியல்ல அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது போக போக தெரிய வரும். ஸோ அவங்க எப்படியாப்பட்ட ஆளு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பக்கம் நம்ம இளமதி அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியா நம்ம பரம எக்ஸசைஸ் பண்ற இடத்துக்கே வந்துடுறாங்க. இந்த பரமனோட கூட்டாளிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில நின்னுக்கிட்டு நம்மளை மீறி யாரும் பரமனை நெருங்கவே விடக்கூடாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த பக்கம் இளமதி பரமன்கிட்டயே போயிடுறாங்க. ஸோ அங்க பரம எக்ஸசைஸ் எல்லாம் முடிஞ்சு உக்காந்து திரும்பி நின்று தன்னோட கைப்பிள்ளைகிட்ட, ஏய் தண்ணி எடுறா துண்ட குட்றா அப்படின்னு கேட்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அங்க இளமதி தானே இருக்கிறாங்க. இளமதி தான் தண்ணி எடுத்து குடுக்குறாங்க. அத குடிச்சிட்டு துண்ட வாங்கும் பொழுது தான் இளமதியையே நம்ம பரமன் பார்க்கிறாப்ல. பார்த்த உடனே, "டேய் கைப்புள்ள எங்கடா போனீங்க எல்லாம்?" அப்படின்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்க இங்க வந்து பார்த்தா, இங்க இளமதியோட நம்ம பரமன் நிக்கிறாப்ல. அதுக்கப்புறம் என்ன நடக்குது? நம்ம இளமதி நான் வந்து உங்க அண்ணன தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு பேச, அங்க அப்படியே கலகலப்பா நக்கலாவும், நையாண்டியாவும் போய்க்கிட்டு இருக்கு. நம்ம பரமன் அப்படியே வெட வெடத்து போய் நிக்கிறாப்ல. பெரிய தாதாங்கிறீங்க, என்ன இப்படி பயந்துகிட்டு நிக்கிறீங்க அப்படின்னு இளமதி கிண்டல் பண்ண, அதுக்கப்புறம் நம்ம கைப்புள்ள முத முறையா ஒரு பொம்பள புள்ளைய தனியா பாக்குறாப்ல என் மாப்பிள்ள, அதனாலதான் இப்படி நிக்கிறாப்ல அப்படின்னு பதில் சொல்ல, வந்த விஷயத்த சொல்லு அப்படின்னு பரமன் கேட்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்க மேலேயே நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தப்பாவே போயிடுச்சு. அதுக்காக மன்னிப்பு கேட்டுட்டு அப்படியே உங்ககிட்ட நன்றி சொல்லலாம்னு தான் வந்தேன் அப்படின்னு கடைசியா போகும்போது தான் கையில வச்சிருந்த ட்ரெஸ்ஸை எடுத்து பரமனுக்கு கொடுக்குறாங்க. அதை பரமன் வாங்கி பார்த்துட்டு அது என்னடான்னா வேஷ்டியும் பிளெயின் ஷர்ட்டும் இருக்கு, இதெல்லாம் நான் போடவே மாட்டேன், நான் எப்படி இருப்பேன், என்ன என்னைய அவமானப்படுத்துறியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்ல இல்ல இந்த ட்ரெஸ் போட்டா நீங்க ரொம்ப அழகா இருப்பீங்க அப்படின்னு இளமதி சொல்ல, அப்படியே இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.